தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இளைய தம்பி பிரபாகரன். இலங்கை யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் சிறுவர்கள் உட்பட பல தமிழர்களின் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த செய்தி ஒரு சாதாரண தொல்லியல் தகவல் மட்டுமல்ல, இது ஒரு இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட கொடூர தாக்குதலின் சாட்சி. இது மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட உண்மை. இது இலங்கையின் இருண்ட வரலாற்றின் வெளிச்சம். செம்மணி மனித புதைக்குழியில் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என பலரும் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் போராளிகள் இல்லை. அவர்கள் பாவப்பட்ட தமிழ் மக்கள், வாழ வந்தவர்கள், வதைப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தப்படாமலேயே அவர்களின் உயிர்கள் மண்ணில் மறைக்கப்பட்டன. ஆனால் தமிழர்களை அவ்வளவு எளிதாக மறைத்துவிட முடியாது. அதனால்தான் பாதிக்கப்பட்ட புதைக்கப்பட்ட அந்த உயிர்கள் எலும்புக்கூடுகளாக வந்து இப்போது கேட்கிறது, நாங்கள் என்ன தவறு செய்தோம் என்று. ஆனால் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இந்த உலகம் மௌனமாக இருக்கிறது. ஐநா அமைப்பு, மனித உரிமைகள் அமைப்பு, பெரிய நாடுகள் என அனைத்தும் மௌனமாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழர்களுக்கு எதிராக மௌனம் காப்பதே அவர்களது நீதியாகிவிட்டது. இனப்படுகொலை நடந்த அந்த இடத்திலே இப்போது ஆய்வுகள் நடக்கின்றன. ஆனால் நீதியை காணவில்லை. இந்த நேரத்தில் தமிழர்கள் நாம் என்ன செய்ய போகிறோம்? தமிழ்நாட்டில் உள்ள நாம் இந்த செய்தியை ஒருவித மௌன அனுதாபத்தோடு பார்த்து கொண்டிருக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் இது நம் இனத்திற்கு எதிராக நடந்த அநீதி. அந்த அநீதிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் ஒரு நாள் செம்மணி நினைவு நாள் நடத்தி இறந்து போன நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு களைய போகிறோமா? அல்லது நம் இன மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டதற்கு தேவையான நீதியை தர வேண்டும் என்று இந்த உலக நாடுகளை நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கேட்கப் போகிறோமா? ஆம் உறவுகளே, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம் இன மக்களுக்காக நீதியை தான் கேட்க வேண்டும். அதற்கு தான் வருகின்ற ஜூலை 27 ஞாயிறு அன்று சென்னை டி நகரில் அண்ணன் வேல்முருகன் அவர்களின் தலைமையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த அந்த அநீதிக்கு உலக நாடுகளிடம் நீதி கேட்டு நடைபெற இருக்கும் மாபெரும் கருத்தரங்கில் நாம் அனைவரும் உணர்வெழுச்சியோடு பங்கேற்க வேண்டும். அந்த நாளில் நாம் அனைவரும் செம்மணியில் புதைக்கப்பட்ட உயிர்களுக்காக நீதி கேட்டு நாம் ஒன்றாக எழுப்பும் குரல் இந்த உலகமே கேட்க வேண்டிய நீதியின் முழக்கமாக மாற வேண்டும். எனவே நாம் அனைவரும் அண்ணன் வேல்முருகன் அவர்களின் தலைமையில் ஒன்று கூடுவோம். நம் இனத்திற்கான நீதியை வென்று காட்டுவோம்.